ஒருவரிடம் தங்க நகையை கடனாக பெற்று திரும்ப கொடுக்கும்போது அதே எடைக்கு தங்க நகையாக அல்லது தங்க காசாக திருப்பி கொடுப்பது வட்டியாகுமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2387. கடன் என்பது பொதுவாக காசு பணத்தில் தான் இருக்கும். ஆனால் அப்படி தான் இருந்தாகணும்னு அவசியம் கிடையாது. தங்க நகையை கூட கடனாக கொடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் அது வட்டியாக எப்போ ஆகும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு 10 கிராம் தங்கத்தை வந்துட்டு கடனாக கொடுக்குறீங்க, தங்க நகைன்ட்டு நீங்கள் குறிப்பிட்றீங்க, தங்க நகையை வந்துட்டு 10 கிராம் என்ன செய்கிறீங்க, கடனாக கொடுக்குறீங்க. திரும்ப பெற்றுக்கொள்ளும் பொழுதும் நீங்கள் 10 கிராம் தங்க நகையாகவே நீங்கள் பெற்றுக்கொண்டுட்டீங்க அப்படின்னாக்கா இதில் வந்துட்டு வட்டிங்கிறதுக்கு இடம் கிடையாது. ஆனால் ஒரு சில விஷயங்களை நம்ம கவனத்தில் கொண்டிருக்கணும். என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் கொடுத்த அந்த தங்க நகை இருக்குல்ல, அந்த தங்க நகை வந்து என்ன தரத்தில் ஆனது அப்படிங்கிறதும் கவனத்தில் கொள்ள வேண்டியது. நீங்கள் கடனாக கொடுக்க முன் வந்த கடனாக கொடுத்த அந்த தங்கத்தினுடைய தரம் தாழ்ந்ததாகவும், நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தங்கத்தினுடைய தரம் உயர்ந்ததாகவும், ஒரு 916 அந்த மாதிரி உயர்ந்ததாகவும் இருக்குது அப்படின்னா அது தெளிவாக வட்டியில் விழுந்துடும். நாம் வந்துட்டு எடையை மட்டும் கவனத்தில் கொள்ளாமல் தரத்தையும் கவனத்தில் கொண்டு, தரம் எடை என இரண்டுமே எதை நம்ம கொடுக்குறோமோ அதே அளவில் நாம் திரும்பி பெற்றுக்கொள்வோமே ஆனால் அதே தங்கத்தை அது தங்க நகையாகவே நம்ம பெற்றுக்கொண்டாலும் சரி, அல்லது தங்க காசாக பெற்றுக்கொண்டாலும் சரி, அதனால ஒரு வட்டிங்கிறது ஆகாது. வட்டிங்கிறது வந்துட்டு நம்ம கொடுத்த அந்த காசு பணத்திற்கோ அல்லது நீங்கள் தங்கங்கிறீங்க எதை கொடுக்குறோமோ அதற்கு ஆதாயம் அடைவது, அதில் வந்துட்டு கூடுதலாக நாம் வசூலிப்பது, கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறோம்ல, இதுக்கு பேர் தான் வந்துட்டு வட்டியாகும். இது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கொடுத்த தங்கத்தை அப்படியே திரும்ப வாங்குறீங்க, தரத்திலையும் சரி எடையிலும் சரி அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் அது வந்து வட்டியில் வராது. இன்னும் சொல்ல போனால் நம்ம ஒரு இப்போ பொதுவாக காசு பணத்தை தான் என்ன செய்கிறோம், கடனாக கொடுக்குறோம் அதிகமான பேர். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது கூட தங்கத்தை ஒரு அளவுகோலாக வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா இப்போ கடனை கொடுக்கக்கூடிய அந்த நபருக்கு அந்த உரிமை உண்டு. இப்போ நான் கொடுக்க ஒரு 50,000 ரூபா கடனாக கொடுக்குறேன் அப்படின்னா, இதை பாருப்பா 50,000 ரூபாய்க்கு இன்றைக்கி வந்துட்டு மார்க்கெட் நிலவரப்படி எனக்கு வந்துட்டு ஒரு 2 கிராம் தங்கம் வாங்க முடியும். உதாரணத்துக்கு சொல்கிறோம், ஒரு 2 கிராம் தங்கத்தை என்னால் வாங்க முடியும் அப்படின்னா, நான் உனக்கு கொடுக்கறது காசு பணம் நோட்டை எண்ணி வச்சாலும் நான் வந்து உனக்கு தங்கத்தின் அடிப்படையில் தான் கொடுத்துருக்குறேன். எனவே எனக்கு நீ திருப்பி கொடுக்கும் பொழுதும் 2 கிராம் மதிப்பிலான ரூபாய் பணத்தை எனக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒருவர் சொல்வதற்கு மார்க்கத்தில் தாராளமாக அனுமதி உண்டு. அதுவும் வந்து என்ன செய்யாது, வட்டியெல்லாம் வராது. அப்போ தங்கத்தை அடிப்படையாக கொண்டு நாம் வந்துட்டு காசு பணத்தையே கடன் கொடுக்கலாம் வாங்கலாம் அப்படின்ட்டு இருக்கும் பொழுது, இன்னும் சொல்லப்போனால் அந்த மாதிரி பண்ணும் பொழுது தான் வந்துட்டு உங்களுக்கு கடன் கொடுத்தவருக்கு வந்துட்டு லாஸ் ஆகாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு 50,000 வாங்கிட்டு அவன் திருப்பி கொடுக்கறது வந்துட்டு ஒரு 5 வருஷத்துக்கு பின்னாடி கொடுத்தாருன்னா, அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த தேதியில் எவ்வளோ தங்கம் வாங்கலாமோ 50,000 ரூபாய்க்கு அதே அளவுக்கான தங்கம் 5 வருஷம் கழிச்சு 50,000 கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. அப்போது அதனால் வந்துட்டு பொதுவாகவே தங்கத்தை அடிப்படையாக கொண்டு காசு பணத்தில் கூட நாம் என்ன செய்துக்கலாம், ஒப்பந்தம் அந்த மாதிரி செய்து கொள்ளலாம் கடனில். அப்படிங்கும் பொழுது தங்கத்தையே நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து கடனாக கொடுத்து அதே தரத்திலையும் அதே எடையிலையும் நீங்கள் வந்துட்டு திரும்பி பெற்றுக்கொள்வீர்களே ஆனால் அதில் வந்துட்டு அது தங்க காசாக நீங்கள் பெற்றுக்கொண்டாலும் சரி, நீங்கள் வந்துட்டு வேற ஒரு நகையாக பெற்றுக்கொண்டாலும் சரி, நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னாக்கா அந்த தரம் மற்றும் அந்த எடை இது ரெண்டுமே சமமாக இருக்குது அப்படிங்கும் பொழுது அதில் வந்துட்டு நீங்கள் வட்டி வாங்கி விட்டீர்கள், வட்டி என்றெல்லாம் அழைக்கப்படாது. இது மார்க்கத்தில் கூடுமான ஒன்று தான்.